எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. நம்மளுடைய சேனலில் தற்போதைய நிலைமைக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு வரோம். எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு எதை செய்ய ஏற்புடையதாக இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் முதல் நாளை மிக முக்கியமானதாக சொல்லுகிறோம் அப்படின்னு பார்த்தா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் நாள், ஒரு வருடத்தின் முதல் நாள் என்பது அந்த நாளினுடைய முழு நாளின் ஒரு தொடக்கம். அதாவது அந்த ஆண்டினுடைய முழு நாளின் தொடக்கம். ஸோ முத நாள் நம்ம சரியாக நம்மளினுடைய விஷயங்களை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வருடமே சிறப்பாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எவ்வளவு செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி ஒரு அஞ்சு பேருக்கு தர்மம் பண்ணுங்க. உணவு தானம் கொடுக்கணும். அது யாருக்கு கொடுக்கணும்னா சாலையோரங்களில் ரொம்ப வறுமையில் யாசகம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கணும். தான தர்மங்கள் யாருக்கு செய்ய வேண்டும், எவருக்கு செய்தால் நமக்கு பலன்கள் உண்டுங்கிறது ஒரு பெரிய கான்செப்டே இருக்கு. இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணணும். எப்பயுமே எந்த தர்மமாக இருந்தாலும் இல்லாதவங்களுக்கு செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ரோட்டு பக்கத்தில் ரொம்ப க வறுமையில் இருக்கிற ஒரு அஞ்சு பேருக்கு நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் அஞ்சு பேருக்கு, அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம். உங்களால் முடிந்த தர்மத்தை செய்யுங்க. உணவு தானம், அதாவது வீட்டில் நீங்கள் வந்து சமைச்சு கொடுத்தாலும் சரி, ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, அவங்களோட கையில் ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வச்சு கொடுத்து சாப்பாடு கொடுத்தா இன்னும் சிறப்பு. அவங்க மனம் குளிர்ந்து உங்களை வாழ்த்தி ஆசீர்வதித்தார்கள் என்று சொன்னால் வருடமெல்லாம் உங்களுக்கு பண மழை பொழியும். வருடமெல்லாம் வரக்கூடிய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இவை அத்துணையும் கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும். அனுபவ ரீதியா நான் கண்ட உண்மை இது. வருடத்தின் முதல் நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது. அதே மாதிரி கோயிலுக்கு செய்யணும். கோயிலுக்கு என்னங்க செய்யணும்? எண்ணெயை தானமாக கொடுக்க வேண்டும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு அது முருகன் கோயிலாக இருக்கலாம், பிள்ளையார் கோயிலாக இருக்கலாம், அம்மன் கோயிலாக இருக்கலாம். அங்கே போயிட்டு எண்ணெய் தானம் செய்யுங்கள். ஒரு லிட்டர் அரை லிட்டர் நல்லெண்ணெயோ பசு நெய்யோ வாங்கி கொடுங்க. தீபத்திற்காக வாங்கி கொடுங்க. ஏன் நாம் எண்ணெய் தானம் செய்கிறோம் அப்படின்னா, எண்ணெய் தானத்தை வருடத்தின் முதல் நாள் நாம் செய்தோம் என்று சொன்னால் ஆரோக்கியம் சீர்படும். வருடம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாம் வந்து வாழ்கிறோங்க, சௌபாகியத்தோட வாழணும்னு நினைக்கிறோம், சுகங்களோடு வாழணும்னு நினைக்கிறோம். இன்னொன்று, உடல் சுகத்தோடு வாழணும் இல்லையா? அதுதானே மிக முக்கியமான ஒன்று. பல பேர் வந்து உடல் ஆரோக்கியத்தை பெரிதாக அவங்க நினைக்கிறதில்ல. பணம் சேரணும்னு நினைப்போம், அதே மாதிரி நம்மளோட தொழில் சிறப்பாக்கணும்னு நினைப்போம். ஆனால் வந்து உடல் ஆரோக்கியம் தானே மிக முக்கியம். வருடத்தின் முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் முதல் நாள் யாரெல்லாம் கோவிலுக்கு எண்ணெய் தானம் செய்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் வருடமெல்லாம் ஆரோக்கிய குறைபாடு வரவே வராது. உடல் நல்ல தெம்பாவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடும் வருடமெல்லாம் இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதையும் நீங்க முயற்சிக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடியது ரெண்டு மிக முக்கியமான பொருட்கள். இந்த ரெண்டு பொருளையும் நாம பூஜை அறையில வச்சோம் இந்த வருடத்தின் முதல் நாள் அப்படின்னு சொன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்னன்னா, முதல் பொருள் அரிசி. அரிசி என்பது சந்திரனினுடைய பலம் பெற்ற ஒரு தானியம். சந்திரன் என்பவர் சிவனினுடைய அம்சம். இந்த அரிசி தானியத்தை வந்து நாம வந்து வீட்டில் குறையில்லாம வச்சுக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் வீடு சிவகடாட்சத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. லட்சுமி அன்னபூரணி குடியிருப்பதும் அன்னத்தில் தான், அது ரெண்டாவது. பட் சிவகடாட்சத்தோட வீடு இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாலும் வீட்டில் என்ன பண்ணணும், அரிசியை குறையில்லாம வச்சுக்கணும். அரிசி இருக்கிற இடமும் சுத்தமா இருக்கணும். அரிசி மூட்டை எங்கெல்லாம் இருக்கோ, அரிசி பை எங்கெல்லாம் இருக்கோ, அங்க எல்லா இடத்திலும் சிவகடாட்சம் நிறைந்திருக்கும். ஸோ அதனால தான் அரிசியை வந்து நம்ம சுத்தமான இடத்துல வைக்கணும் ஒன்று. அதே நேரத்தில் அரிசியை வந்து நாம் குறைவில்லாமல் பார்த்துக்கணும். சந்திரனினுடைய தானியம் அரிசி. ஸோ அரிசி நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது துவரம் பருப்பு. நான் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறேன், மகாலட்சுமி குடிகொள்ளும் தானியங்களில் துவரம் பருப்பும் மிக முக்கியமானது. எத்தனையோ தானியங்கள்ல மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க, அதில் துவரம்பருப்பு மிக முக்கியமானது. அதனால தான் புதுமனை பால் காய்ச்சும் பொழுது துவரம்பருப்பை வந்து நாம் எடுத்துகிட்டு வரோம்.
அதே மாதிரி ஒரு கல்யாணமான பெண் வீட்டுக்கு வராங்க, புதுசாக வீட்டுக்குள்ளே வராங்கன்னா மருமகள் கையால் துவரம்பருப்பு அள்ளி நம்ம வைக்க சொல்கிறோம். ஏன்னா துவரம்பருப்பில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குது. இந்த அரிசியையும் துவரம்பருப்பையும் ஒன்றாக கலந்து, எப்படிங்க, அரிசியையும் துவரம்பருப்பையும், கொஞ்சம் அரிசி கொஞ்சம் துவரம்பருப்பு ஒன்றாக கலந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாளில் நீங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டும். காலையில் நேரமாக எழுந்திருச்சிங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க, மூன்றரை டு அஞ்சு இந்த டைமில் எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருச்சு இந்த மிக்ஸ் பண்ணிங்களே அந்த இந்த ரெண்டு தானியங்கள்லையும் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டு அழகாக நீங்கள் பூஜை அறையில் வைங்க. வச்சு மனசார லக்ஷ்மியை கும்பிடுங்க, மகாலட்சுமி தேவியை கும்பிடுங்க. இந்த வருடமெல்லாம் எங்களுக்கு சிறப்பானபடி இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முடிவதற்குள் எங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு மடங்கு இன்னும் அதிகரிக்கணும். இப்போ இருக்கிறது நல்லா இருக்கும், இதை விட ஒரு மடங்கு எங்களுடைய வாழ்க்கை தரம் அதிகரிக்கணும், நல்லா இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும், பொருளாதாரத்தோடு இருக்கணும்னு அதை வச்சுட்டு கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு இந்த இந்த ஒரு கொட்டி வச்சிங்க இல்லையா, ரெண்டு தானியத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்க இல்லையா, இது அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக மூணிலிருந்து ஐந்து நாளைக்கு பிறகு மூணாவது நாளும் எடுக்கலாம், ஐந்தாவது நாளும் எடுக்கலாம். எடுத்துட்டு பறவைகளுக்கு இதை போட்டுறணும். வீட்டுக்கு வெளியிலேயே ஓரமாக பறவைகளுக்கு அதை நீங்கள் போட்டுருங்க. பறவைகள் இதை வந்து அழகாக எடுத்து செல்லும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான பண கஷ்டமும் பொருளாதார கஷ்டமும் தொழில் கஷ்டமும் எல்லாமே நீங்கிடும். எண்ணற்ற வகையில உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சொல்லிலடங்கா நன்மைகள் கிடைக்குங்க. இதை நான் சொல்வதற்கு முடியாதபடிக்கு இருக்கு, அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த ரெண்டு பொருள்களையும் புதிதாக வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள் துவரம்பருப்பு கடைக்கு போயிட்டு புதுசாக ஒரு பாக்கெட், ஒரு அரை கிலோ பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்க. அரிசி வீட்டில் ஏற்கனவே ஒரு மூட்டை இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு கிலோ லூஸில் வாங்கிட்டு வாங்க, எந்த தப்புமே கிடையாது. வாங்கிட்டு வந்து வச்சு இந்த ரெண்டு தானியத்தையும் கலந்து நாம் பயன்படுத்திக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, தானியங்களை நாம் வருடத்தின் முதல் நாள் வீட்டில் வாங்கி வைப்பது அப்படிங்கிறதே அற்புதமான பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். தானியங்களை வருடத்தின் முதல் நாள் வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் வருடமெல்லாம் குறைவில்லாத அன்னபூரணியின் அருளால் அன்னசேமம் உண்டாகும். வீட்டில் வந்து அன்னத்திற்கு குறைவே இருக்காது. அதுதாங்க மிக முக்கியம். ஆரோக்கியம் முக்கியம், குறைவில்லாத உணவு முக்கியம். அதுக்கடுத்தது தான் பணம். மூணாவது தான் தனலட்சுமி வருவாங்க.
சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆரோக்கியம், அடுத்தது உணவு, அடுத்த அதாவது என்ன சொல்ல போனால் ஃபஸ்ட்டு உணவு, அடுத்தது தான் ஆரோக்கியம், அடுத்தது தான் தனலட்சுமி. ஸோ இது எல்லாம் கிடைப்பதற்கு இந்த ரெண்டு பொருளை கலந்து பூஜை அறையில் மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வைத்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் பன்மடங்கு உயர்ந்து மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்று யாராலும் வெல்ல முடியாத அளவிற்கு நீங்கள் உயருவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.